வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் 120வது அதிகாரமான தனிப்படர் மிகுதி என்ற தலைப்பில் உள்ள குறள்களுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். தனிப்படர் மிகுதி என்ற அதிகாரத்தில் உள்ள முதல் குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் தனிப்படர் மிகுதி. குறள் 1191. தாம் வீழ்வார் தம் வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்துக் காழில் கனி. தாம் வீழ்வார் தம் வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்துக் காழில் கனி. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். தாம் விரும்பும் காதலர் தம்மை விரும்புகின்ற பேறு பெற்றவர் காதல் வாழ்க்கையின் பயனாகிய விதையில்லாத பழத்தை பெற்றவரே ஆவார். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். தம்மால் விரும்பப்பட்ட இறைவனால் தாமும் விரும்பப்பெற்ற மனிதர்கள் அடைவது என்னவென்றால், இறைவனின் எல்லையில்லா அன்பை தடையின்றி இனிதாக பெறுவது ஆகும். மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன். தம்மால் விரும்பப்பட்ட இறைவனால் தாமும் விரும்பப்பெற்ற மனிதர்கள் அடைவது என்னவென்றால், இறைவனின் எல்லையில்லா அன்பை தடையின்றி இனிதாக பெறுவது ஆகும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.